ஓம் சாய்ராம். எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாய்ராம். நம்ம சாயப்பா மேலே அதிகம் நம்பிக்கை வச்சுருக்கோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா நம்ம எல்லாத்து கடவுளையும் கும்பிட்டுட்டு அங்கெல்லாம் நடக்காமல் போய் இவர் இந்த கலிகாலத்தில் நிறைய பேர் இவரை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, சரி இவர்கிட்ட நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்த ஸ்பாட்லேயே தான் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படிங்க முடியும்? வந்த உடனே முடியுமா? எல்லா கடவுள்கிட்டையுமே கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஆனால் நம்ம நம்பிக்கை அதிகமாக வைக்கணும். எந்த கடவுளை கும்பிட்டாலும் அதிகமாக நம்பிக்கை வைக்கணும். அவங்க என்ன விஷயம் நம்மளுக்கு சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கணும். உணர்வு பூர்வமாக நம்ம எந்த கடவுள் மேலே அதிக நம்பிக்கை வைக்கிறோமோ அவங்க நம்மளுக்கு உணர்வு பூர்வமாக பல விஷயங்களை சொல்லி தருவாங்க. ஆனால் நம்ம அதை காது கொடுத்து கேட்குறதே இல்லை. நம்மளுக்கு புரிஞ்சாலும் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை தான் சட்டமாக செய்யணும்னு நினைக்கிறோம். அப்படி போகும்போது சில விஷயங்கள் நடக்கலாம், சில விஷயங்கள் நடக்காமல் போகலாம். நடந்தால் நம்ம அதை கொ தெய்வத்தை கொண்டாடுறோம், நடக்காமல் போனால் நம்ம அந்த தெய்வத்தை விட்டுட்டு வேறு தெய்வத்துக்கிட்ட போயிடுறோம். இப்படி ஒரு மனநிலை மனநிலை தான் மனுஷனுக்கு என்றைக்குமே இருந்துகிட்ருக்கு. ஆனால் குருவோட மேலே, குருக்கிட்ட வந்துட்டாவே அவர் மேலே அதிக நம்பிக்கை வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அவர் இருனா இருக்கணும், போனால் போகணும், உட்காருனா உட்காரணும். ஏன்னா அந்த வகையில் குரு நம்மளுக்கு மிகவும் உன்னதமான ஒரு வழியை தாங்க காமிச்சிட்ருப்பார். நம்ம அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் நம்ம ஒரு நேர்மையான வழியில் போக முடியும். இல்லைன்னா போகவே முடியாது. பாபாவை குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டால் அவருடைய வார்த்தைகளை பூரணமாக நம்பணும். அறகுறை நம்பிக்கை நமக்கு சங்கடத்தை தான் ஏற்படும். தன்னுடைய பக்தர்கள் பலருக்கும் சாய்பாபா அவ்வப்போது அறிவுரைகளை கூறிக்கொண்டே இருப்பார். அவரோட பக்தியின் காரணமாக அவர்களும் அப்படியே நடந்து கொள்வார்கள். பாபாவின் வார்த்தைகளை மீறும் பக்தர்கள் சங்கடத்தில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படும் போது பாபா உடனே அதை தீர்த்து வச்சிருவார். அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் ஷீரடியில் நடந்தது. பாபாவின் பக்தர் ஒருவர் ஹரிதாசர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஊர் ஊராக சென்று இந்த காலட்சேபம்னு சொல்லுவாங்கள்ல, அதை செஞ்சு அதன் மூலியமாக வருமானத்தை ஈற்று கொண்டு இருந்தார். பாபாவின் பக்தரான நானா சந்தோர்கரும் ஹரிதாசரும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு முறை ரெண்டு பேருமே ஷீரடிக்கு போனாங்க. அவங்க துவாரகமாயில் சாயப்பாவை பார்த்துட்டு அவர் அவரை பார்த்து தரிசனம் செஞ்சாங்க. அவரும் அவங்கள ஆசீர்வதித்து உதியெல்லாம் கொடுத்தாரு. மறுநாள் அகமத் நகரில் ஹரிதாசருக்கு காலட்சேபம் பண்ண வேண்டி இருந்தது.
அதே போல் சாந்தோர்கரும் அகமத் நகரில் அலுவலக பணி ஒன்று இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து சரி அகமத் நகர் போகலான்னு முடிவு செஞ்சு வச்சுருந்தாங்க. கோபர்கான் ரயில் நிலையத்துக்கு போய் ரயிலை பிடிக்கணும். ரெண்டு பேருமே பாபாவிடம் அனுமதி வேண்டினாங்க. பாபா அவர்களிடம் சற்று பொறுங்கள், ரெண்டு பேரும் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். பாபாவின் வார்த்தைகளை வேத வாக்காக நானா சந்தோர்கர் வந்து எப்போவுமே அவர் என்ன சொன்னாலும் கேட்பார். சரி சாப்பிட்டு போகலான்னு முடிவு பண்ணார். ஆனால் ஹரிதாசருக்கு அப்படி மனசு வரல. ஏன்னா நாளைக்கு ட்ரெயினை விட்டுட்டா என்ன ஆகும், நாளைக்கு போகிற நேரத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் போயிடுவோம், அதனால் வருமானத்தை இழந்துடுவோம்னு அவருக்கு ஒரு வந்து ஒரு மனநிலை. அதனால் சாரி சாயப்பா, நான் இந்த மாதிரி நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் நான் ஒருத்தங்களை பார்த்துட்டு போகணும், எனக்கு சாப்பாடை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ நானா சந்தோர்கர் வந்து பொறுமையாக இருந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் சாப்பா சாயப்பா கூட பேசிவிட்டு அவர் மெதுவாக கிளம்புனார். கோபர்கான் ரயில் நிலையத்தை இந்த சந்தோர்கர் அடைஞ்சப்ப அங்கே வந்து ஹரிதாசர் இருப்பதை பார்த்தாரு. நானா சந்தோர்கரை கண்டதும் ஹரிதாசர், இந்த ரயில் வந்து கொஞ்சம் லேட்டாக வருதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை கேட்ட நானா சந்தோர்கர், அப்படியா, ரயில் ஒன்றும் ரொம்ப லேட்டாக வர மாதிரி தெரில, கொஞ்சம் தான் தாமதமாக வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு, இதான் வந்துடும், நாளைக்கு வரவிருக்கும், நீங்கள் ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தீங்க, அவருக்கு எல்லாமே தெரியும், நாளைக்கு வரவிருக்கும் வருமானம் போயிடும்னு கல பயப்பட்டுட்டு தயக்கப்பட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி அவர்கிட்ட அவர் சொன்னதை மீறி வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவருக்கு தெரிஞ்சிருது, நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே, அவர் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டும் கூட நம்ம அவர் மேலே நம்பிக்கை வைக்காமல் அவர் சொன்னதை மீறி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. ஆனால் சந்தோர்கர் என்ன சொல்கிறாருன்னா, பா நம்ம குரு மேலே அதிகமாக நம்பிக்கை வச்சோன்னா அவர் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும். எத்தனை பெரிய துன்பம் வருவதாக இருந்தாலும் நம்ம வந்து அவங்களோட வார்த்தைகளை மதிக்காமல் இருக்கக்கூடாது. நம்மளுடைய கவலைகளை வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது அவருக்கு ஒரு உறுத்தலாக இருந்துகிட்டே இருக்குது. அவர் வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயினில் ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போதெல்லாம் அவர் புலம்பிகிட்டே வராரு. அவரும் பல வ பல வழியில் அவருக்கு சமாதானம் சொல்லிகிட்டே வராரு. அப்புறம் மானசீகமாக அவருக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டார் அவர்கிட்ட. அப்போங்க அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த கலாட்சேபம் வந்து நல்லபடியாக முடிஞ்சு அவருக்கு கூடுதலான வருமானமும் கிடச்சிச்சாமா. இப்படி வந்து குருவின் மேலே திடமான நம்பிக்கை வைத்து பொறுமையோடு செயல்பட்டால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். நாமளும் கொஞ்சம் அதிகமான நம்பிக்கை வைப்போம். திடமாக அவர் மேலே உறுதியான நம்பிக்கை வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்துட்டு இருந்தோம்னா நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாக ஜெகஜோதியாக நடக்கும். உங்களுக்கும் நடக்கும். நாமளும் காத்திருப்போமா? ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.